நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் செலிப்ரேட்டிங் ஸ்வர்ணலதா ரவுண்ட் ரொம்ப பிரம்மாண்டமாகவும் வெற்றிகரமாகவும் முடிவடைஞ்சிருக்கு. இதுக்கு டிராகன் படத்தினுடைய பிரதீப் ரங்கநாதன், கைடு மற்றும் ஸ்வர்ணலதாவுடைய சகோதரர் மகள் எல்லாரும் சிறப்பு விருந்தினராக வந்திருக்க அவங்க முன்னிலையில நம்ம Super Singer Junior குட்டிஸ் எல்லாருமே ஸ்வர்ணலதாவுடைய மெகாஹிட்டான பாடலை எடுத்த செம்ம சூப்பரா பாடி அழுத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே அதிர விட்டுருக்காங்க. இந்த நிலையில இதுல நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க நிறைய ஏழை திறமையான குழந்தைகளான Nasreen, சாரா ஸ்ருதி, gayathri, விஷ்ணு, பிரியங்கா அவங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சுன்றதை பத்தியும் இந்த ஸ்பெஷலான ரவுண்ட்ல யாரெல்லாம் அற்புதமா பாடி வெற்றி பெற்று பரிசு வாங்கியிருக்காங்க, யாரெல்லாம் தோல்வியுற்று இந்த ஷோ விட்டே வெளியே போயிருக்காங்க, நடுவர்கள் செஞ்சதெல்லாம் சரியா தவறான்றதை பத்தி இப்ப பார்க்கலாம். நம்ம Super Singer Junior season 10ல இந்த வாரம் பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துகிட்ட செலிப்ரேட்டிங் ஸ்வர்ணலதா ரவுண்ட்ல இதுல இருக்க குழந்தைகள்லாம் என்னதான் அற்புதமா பாடி அசத்திருந்தாலும் ஜூனியர் சீசன் 10ல ரொம்பவே ஏழ்மையான நிலையில அரசு பள்ளியில படிச்சு இசை பயிற்சின்னு எதுவுமே எடுத்துக்கனாலும் வாரம் வாரம் ரொம்ப கஷ்டமான பாடல் எடுத்தது அற்புதமா பாடி அசத்தி நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டா இருக்க Nasreen அவர்கள் இந்த ஸ்வர்ணலதா ரவுண்ட்ல இளையராஜா இசையில எஸ்பிபி ஸ்வர்ணலதா பாடிய என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட பாடலை எடுத்தது அற்புதமா பாடி அசத்தி இதுல பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கி யாருக்காக 5000 கிஃப்ட் வவுச்சரும் வாங்கியிருக்காங்க. அதை தொடர்ந்து இதுல இருக்க மற்றொரு திறமையான போட்டியாளரான லயாவர்ஷினி இளையராஜாவோட இசையில மனோ மற்றும் ஸ்வர்ணலதா அவர்கள் பாடிய அந்தியிலே வானன்ற மெகாஹிட்டான பாடல் எடுத்து சூப்பரா பாடி அசத்தி அவங்களும் 5000க்கு கிஃப்ட் வவுச்சர் வாங்கியிருக்காங்க. கடைசியா இந்த வாரத்திலேயே இதுதான் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் சொல்ற அளவுக்கு லைனெட் அவர்கள் கருத்தமா படத்துல இருந்து போராளே பொண்ணுத்தாயின்ற பாடலை எடுத்த சாம சூப்பரா பாடி அசத்தி பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸாக வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கும் 5000 கிஃப்ட் வவுச்சர் தந்திருக்காங்க. இந்த வாரம் கலர்ஃபுல் மற்றும் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கின எல்லா குழந்தைகளும் வாழ்க்கையில மேன்மேலும் வெற்றி பெற எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதெல்லாம் ஒரு பக்கம் முடிஞ்ச பிறகு பல வாரங்களுக்கு பிறகு இந்த வாரம் எலிமினேஷன் வச்சிருந்தாங்க. இதற்கு முதல்ல 4 போட்டியாளர்கள், அதாவது சர்வேஷ், தனுமிதா, விஷ்ணு மற்றும் ஃபியானா அவர்களை கூப்பிட்டு இருந்தாங்க. ஆனா இதுல கடந்த சில வாரங்களா சர்வேஷ் மற்றும் தனுமிதா அவர்கள் ஓரளவுக்கு பாடிட்டு வர காரணத்தினால அவங்கள வார்னிங் கொடுக்க வேண்டி கூப்பிட்டுட்டு இதுல ஒரு ஒட்டுமொத்த கிராமத்தினுடைய அடையாளமா வந்து ஒவ்வொரு வாரம் பாடி ஏழை திறமையான போட்டியாளரான விஷ்ணு அவர்கள் இந்த வாரம் எலிமினேட் செய்யப்பட்டிருக்காரு. அதை தொடர்ந்து ஃபியானா அவர்களும் எலிமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுல விஷ்ணு அவர்கள் ஓரளவுக்கு நல்லா தான் பாடி இருந்தாரு, இருந்தாலும் எலிமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. இப்ப சோசியல் மீடியால இது ரொம்ப பெரிய சர்ச்சையா போயிட்டு இருக்கு. அவருடைய ரசிகர்கள்லாம் இந்த வாரம் பெர்ஃபார்மன்ஸ் வச்சு அவரை எலிமினேட் பண்றது ஒத்துக்கவே முடியலன்ற அளவுக்கு தங்களுடைய விமர்சனத்தை வச்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் அந்த ஸ்வர்ணலதா ஸ்பெஷல் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல வெற்றி பெற்ற குழந்தைகள், அதாவது பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருக்கிறது, அதை தொடர்ந்து எலிமினேஷன் பார்க்கும்போது நம்ம Super Singer விஷ்ணு எலிமினேட் பண்ணிருக்கிறதுலாம் சரியா தவறா, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் Singer ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடிய திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.